على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العلي العظيم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء وبدر المرسلين وكتب الأولياء افتخار المتقين تاج أمة الشفيع المذنبين شفيع يوم القيامة الله يا هادي. اللهم صل وسلم وبارك عليه. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாவதாக. சாந்தியும் சமாதானமும் இவ்வுலக சர்தாரும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் சுவற்றை பின்பற்றி வாழ்ந்த, வாழ்ந்து கொண்டிருக்கிற, இன்னும் வாழ இருக்கிற அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அருளும் அன்பும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு குறித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகில் காலங்களையும் நேரங்களையும் படைத்த அல்லாஹ், அகிலத்தையும் படைத்தக்கூடிய அல்லாஹ், அதில் ஒன்றை விட ஒன்றை சிறப்பானதாக, தனக்கு விருப்பமானதாக அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கிறான். மனிதர்கள் எடுத்துக்கொண்டோமே ஆனால் நம்மை சிறந்த உம்மத் என்பதாக கூறுவான். நம்மை விடவும் சிறந்தவர்கள் சஹாபாக்கள் என்று சொன்னால், சஹாபிகளிடம் சிறந்தவர்கள் நபிமார்கள், நபிமார்களிலே சிறந்தவர்கள் ரசூல்மார்கள், ரசூல்மார்களிலே சிறந்தவர்கள் யார் என்பதாக பார்த்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக கூறுவார். இப்படியாக இடங்களில் சிறந்தது என்பதாக பார்க்கும்போது உலகையே படைத்த அல்லாஹ் மூன்று இடங்களை சிறப்பு என்பதாக கூறுவார். மக்கா, மதீனா, பைத்துல் முகத்தஸ். அதேபோல் நாட்களை படைத்த அல்லாஹ் அதில் சிறப்புக்குரிய நாட்களாக, தனக்கு விருப்பமான நாட்களாக ஜும்மாவை கூறுவான். சிறப்புக்குரிய நேரம் என்பதாக எடுத்தால் ஜும்மாவுடைய ஒரு நேரத்தை அல்லாஹ் சிறப்புக்குரிய நேரமாக ஆக்குகிறான். இரவை எடுத்துக்கொண்டோமே ஆனால் லைலத்துல் கத்ர் இரவை சிறப்பானதாக ஆக்குகிறான். இப்படியாக உலகையே படைத்திருக்கக்கூடிய அல்லாஹ் ஒன்றை விட ஒன்றை, சிலதில் ஒவ்வொன்றிலும் ஒன்றை சிறப்புக்குரியதாக அல்லாஹ் தஆலா ஆக்குவான். மனிதர்களை யார் சிறந்த என்பதாக கூறுவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லஹ்லி வ அன ஹைருக்கும் லஹ்லி. எவர் தன் மனைவிடத்தில் சிறந்தவர் அவர்தான் உங்களில் சிறந்தவர். கல்வியாளர்கள் யார் சிறந்த என்பதாக கூறும்போது ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, எவர் கல்வியை கற்று தானும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறார் அவர்தான் சிறந்தது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார். இப்படியாக உலகில் அனைத்தையும் படைத்த அல்லாஹ் அதில் தனக்கு விருப்பமானதை, தான் விரும்பிய ஒன்றை சிறப்புக்குரியதாக அல்லாஹ் தஆலா ஆக்குவான். அப்படியாக உலகில் 12 மாதங்களை படைத்திருக்கக்கூடிய அல்லாஹ் அதில் ஒரு மாதத்தை, சில மாதங்களை தனக்கு பிடித்தமான மாதம் என்பதாக கூறுவான். அல்லாஹ் குர்ஆனிலே பேசுவான், இன்ன இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலகஸ் ஸமாவாத்தி வல் அர்த மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும்.
4 மாதங்கள் சிறப்புக்குரியது என்பதாக கூறுவான். இந்த 4 மாதங்கள் சிறப்பதாக அல்லாஹ் எப்போது ஆக்கினான் என்று சொன்னால், வானம் பூமி படைக்கும் நாட்களிலிருந்தே, வானம் பூமி நாம் எப்போது படைத்தோமோ அப்போது இருந்தே வருடங்கள் 12 ஆகும், வருடத்தில் 12 மாதங்களாகும். 12 மாதத்தில் 4 மாதம் சிறப்புக்குரியதாகவும் இருக்கின்பதாக அல்லாஹ் தாலா பேசுகிறான். அப்படியானால் அந்த 4 மாதங்கள் என்ன? முஹர்ரம், துல்காயிதா, துல்ஹஜ் மற்றும் இன்று நாம் இருக்கக்கூடிய ரஜபுடைய மாதத்தை அல்லாஹ் தஆலா சிறப்புக்குரிய மாதம் என்பதாக கூறுகிறான். எனவே அந்த சிறப்புக்குரிய மாதமாக படைத்தவற்றில் தனக்கு விருப்பமானதை தனித்துவமாக காட்டக்கூடிய அல்லாஹ் மாதங்களில் சிறப்புக்குரியதாக இந்த ரஜபை ஆக்கி இருக்கிறான். எனவே இந்த ரஜப்பில் நாம் இருக்கிறோம், ரஜப்பிலே 5இல் இருக்கிற இந்த ரஜப்பை அடைந்த நாம், சிறப்புக்குரிய மாதத்தை அடைந்து நாம் எதை செய்ய வேண்டும் என்பது பற்றியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்கள், அல்லாஹ் தஆலா ஒன்றை சிறப்பு என்பதாக கூறினான் என்று சொன்னால் அதில் ஏதோ என்பதாக அல்லாஹ் தஆலா அதில் ஒரு சிறப்பு விசேஷமான ஒன்றை அதில் வைத்திருப்பான். லைலத்துல் கத்ர் இரவை சிறப்பு என்பதாக கூறுகிறான் என்று சொன்னால் அதிலே ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதத்தை விடவும் சிறப்பு கூறு ஒரு இரவு இருக்கிறது. நம்மிடத்திலே கூட ஒரு ஸ்பெஷல் நமக்கு விருப்பமானது என்பதாக ஒன்றை எடுத்துக்கொண்டோம், ஆனால் அதில் ஒரு உயரகமான அது ஒரு விசேஷ தன்மைகள் அதில் இருக்கும். உதாரணமாக ஆடைகள் எடுத்துக்கொண்டால் பிராண்டை தேர்ந்தெடுப்போம். அது நமக்கு நேரத்திற்கு தக்கவாறு காலத்துக்கு தக்கவாறு அந்த ஆடை நமக்கு இருக்கும் என்பதாக. ஒரு விலை உயர்ந்த காரை ஒருவர் வாங்கிறார் என்று சொன்னால் அது விசேஷத்தன்மை என்னவாக இருக்கும், அதை ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு. இப்படியாக ஒவ்வொன்றிலும் ஒரு விசேஷத்தன்மை இருக்கும். அப்படியாக அல்லாஹ் தஆலா தனக்கு விருப்பமானதாக ரஜப் மாதத்தை அல்லாஹ் கூறினான் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் கூறுவார்கள், ரஜப ஷஹருல்லாஹ், ரஜப் என்பது அல்லாஹ்வின் மாதம் என்பதாக கூறுவார். அப்படியானால் இந்த மாதத்தில் அல்லாஹ் தஆலா ஏராளப்பட்ட நமக்கு விருப்பமான சிறப்புகள் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். அதை அடைந்திருக்கக்கூடிய நாம் அல்லாஹ் விருப்பமான அல்லாஹ் சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய இந்த ரஜபை அடைந்திருக்கக்கூடிய நாம் அதை நான் எதை செய்ய வேண்டும், எதை விட்டும் நம்முடைய நஃப்ஸை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், எதை செய்வதை விட்டு நம்மை தூரமாக்கிக் கொள்ள என்பது பற்றியாக நிச்சயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இந்த ரஜப் மாதம் என்பது நமக்கு மத்தியில் வந்திருக்கிறது. முதலாவதாக இது அமலை செய்வதற்கும் அமலிலே சில விஷயங்களை ஏற்படுத்துவதற்குமாக நமக்கு மத்தியிலே பயிற்சி அளிக்க கூடமாக மாதமாக இருக்கின்றதாக அறிஞர்கள் கூறுவார்கள். கடமைகளை சரியாக செய்வதற்கு இந்த ரஜப் என்பது நமக்கு மத்தியிலே பயிற்சி அளிக்கின்றதாக கூறுவார்கள். அன்பான உலகிலே ஒன்றை ஒரு தடவை தான் செய்ய முடியும் என்பதாக நமக்கு மத்தியிலே ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று சொன்னால் அதை அடைவதற்கு, அதை சரியாக நிறைவேற்றுவதற்கு உலகத்திலே நாம் பயிற்சிகளை அதிபடியாக மேற்கொள்வோம். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், இன்றைய செல்கிறோம், ஒரு சாதனையாராக சாதனைக்கு பயிற்சி எழுதுகிறோம், ஒரு தேர்வு எழுதுகிறோம். இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இதையெல்லாம் சரியாக அந்த நேரத்தில் சரியாக செய்தால் மட்டும்தான் வெற்றி பெற்றால் நம்முடைய வாழ்க்கை சுகமாக இருக்கும், நாம் வெற்றியாளராக பயணிக்க முடியும். அதே அந்த நேரத்தில் நம்முடைய நேரங்கள் ஒரு நொடி தாமதமாக ஆகிவிட்டால், ஒரு கேள்விக்கு நம்முடைய பதில் தவறாக ஆகிவிட்டது என்று சொன்னால் எப்படி தோல்வியடைந்தவராக அதை நாம் இருப்போமோ அப்படியாக ஒன்றை அல்லாஹ் நமக்கு தர இருக்கிறான், ஒன்று நம்மிடத்தில் வர இருக்கிறது, அதற்கு நீங்கள் பயிற்சி எடுக்க வேண்டும். அது உங்களிடத்தில் வந்தது என்று சொன்னால் உங்கள் வாழ்வை உயர்த்தி அமைக்கும். அப்படியாக ஒரு வாய்ப்பு அல்லாஹ் நமக்கு ஒன்றின் மூலமாக கொடுக்கிறான். இது அதை அடையக்கூடிய நாம் அதில் என்ன செய்ய போகிறோம் என்பதை பயிற்சி அளிப்பதாகத்தான் இந்த ரஜப் நம்ம இடத்துல இருக்கிறது. ரஜப் பயிற்சி அளிக்கக்கூடிய மாதமாக, அமலுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. எதற்கு என்று சொன்னால் ரமலான் என்று சொல்லக்கூடிய மாதம் உங்களிடத்தில் வருகிறது. அது 1க்கு 10ஆக, 10க்கு 100ஆக, 100க்கு 1000ஆக அல்லாஹ் தன் நன்மைகளை அதில் தரக்கூடியதாக இருக்கிறது. அதை பெறக்கூடிய நீங்கள், இந்த ரமலானுடைய பொக்கிஷத்தை பெறக்கூடிய நீங்கள், அல்லாஹின் ரஹ்மத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை பெற்று தரக்கூடிய இந்த ரமலானை அடையக்கூடிய நீங்கள் அதிலே நன்மைகள் எப்படி செய்ய வேண்டும், அதில் எப்படி செய்தால் நன்மை கிடைக்கும் என்பது பயிற்சிக்குரிய மாதமாகத்தான் இந்த ரஜப் உங்களிடத்தில் இருக்கு. எனவே அதை சரியாக பயன்படுத்தி அமல்களிலே நீங்கள் பயிற்சித்துக் கொள்ளுங்கள். அதை சரியாக செய்வதற்கு நீங்கள் இந்த மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளும்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரஜபை கற்றுத் தருவார்கள். ஏன் மார்க்க அறிஞர் அபூபக்கர் அல் பஹீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுவார்கள், இந்த ரஜபுடைய மாதம் என்பது உங்களுக்கு மத்தியிலே விதைகளை விதைக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய ஷாபான் என்பது விதைக்கு நீரூற்றும் மாதமாக இருக்கிறது. ரமலான் அதை அறுவடை செய்யக்கூடிய மாதமாக இருக்கிறது. அப்படி அடையக்கூடிய நீங்கள் ரஜபிலே சரியாக அமல்களிலே நீங்கள் விதை விதைக்காமல், ஷாபானிலே அதற்கு நீங்கள் சரியான முறையிலே நீரூற்றாமல், ரமலானிலே எப்படி அல்லாஹ்வின் ரஹ்மத்தையும் மகுஃபிரத்தையும் பெற முடியும் என்பதாக அந்த அறிஞர் பேசும். எனவே ரஜபை அடைந்திருக்கக்கூடிய நாம் அதிலே அமல்களுக்கு விதைகளை அதிகப்படியாக தூவ வேண்டும். அமல்களை சரியாக செய்வதற்கு மத்தியிலே உள்ளங்களை இஹ்லாஸாக ஆக்க வேண்டும். அதை பயிற்சி கொடுப்பதாகத்தான் இந்த ரஜப் இருக்கு. எனவே நன்மைகளை அதிகப்படியாக செய்வதற்கும் அதை சரியாக செய்வதற்கும் இந்த ரஜபை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். அனைத்து அமல்களையும் செய்கிறோம், ஆனால் அதிலே இன்னும் கூடாக இதுவரை ஃபர்லு தொழுகை தொழுகிறோம் என்று சொன்னால் அதை இதற்கு முன்பதாக ஜமாத்தோடு தொழ வேண்டும், தக்பீர் தஹ்ரீமாவுடன் தொழ வேண்டும், அதற்கு முன்பதாக முன் சுன்னத் பின் சுன்னத்தோடு தொழ என்பதாக கலா இல்லாமல் நம்ம தொழுகை இப்போதே ஆக்க ஆரம்பித்தோமே ஆனால் ரமலானை முழு நன்மை பெற்றவராக நம்மால் ஆக முடியும். அதே போல் குர்ஆனை அதிபடியாக ஓத ஆரம்பிக்க வேண்டும். மூன்று ஆயத்துக்களாக நான்கு ஆயத்துகளாக இன்று முதலே நாம் ஓத துவங்கினோமானால் நமக்கு மத்தியிலே அது பயிற்சி அளிக்கும். இன்று முதலே நாம் குர்ஆனை தொடர்ந்து ஓத ஆரம்பிக்க வேண்டும். ஒவ்வொரு அமலாக நமக்கு மத்தியில் செய்வதற்கு ஆர்வப்படுத்தி நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
உலகிலேயே மூன்று விஷயத்தை தான் அல்லாஹ் தஆலா பார்த்தால் நன்மை என்பதாக கூறுகிறான். அதில் ஒன்று குர்ஆன். அதை திறந்து நாம் பார்க்க வேண்டும். ஓத தெரியவில்லை இந்த ஏக்கத்தோடு குர்ஆனை திறந்து பார்க்கும்பொழுது அல்லாஹ் தஆலா ஓதக்கூடிய எண்ணத்தை நமக்கு மத்தியிலே கொடுப்பான். கவலையோடு நான் பார்க்கிறேன் குர்ஆனை திறந்து, இது அல்லாஹ் நமக்கு கொடுத்த வேதம், நம்முடைய வேதமாக அரபி மொழியில் அல்லாஹ் தஆலா குர்ஆனை இறக்கியிருக்கிறான். இது எனக்கு ஓத தெரியவில்லை என்பதாக ஒரு கவலையோடு திறந்து பார்த்தார் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். எனவே குர்ஆனை ஓதுவதற்கு, அது ஆடியோவாக கேட்பதற்காக நாம் முன் வந்து செய்ய வேண்டும். அடுத்ததாக தஸ்பீஹை அதிபடியாக செய்ய வேண்டும். இன்று நம்ம சமூக மத்தியிலே ஒரு சுலபமான அமல் நமக்கு மத்தியிலே இருக்கிறது என்று சொன்னால் அது தஸ்பீஹ் மட்டும்தான். வாய் அசைந்தால் போதும், உள்ளத்தால் மொழிந்தால் போதும். ஆனால் அதை விட்டு நாம் தூரமானதாக கொண்டிருக்கிறோம். ஒரு சமூகம், ஒரு கூட்டம் கூட்டு துவா இல்லை என்ற போது எப்படி நாம் துவாவே இல்லை என்பதாக ஆனவராக துவா செய்வதை விட்டு தூரமாகி சென்றோமோ, அதே போல்தான் திக்ரு மஜ்லிஸ் இல்லை என்பதாக, அது ஒரு பிதத் என்பதாக கிளப்பியவர்கள் மத்தியிலே இன்று நாம் திக்ரு செய்வதை விட்டுமே தூரமாகி கொண்டிருக்கிறோம். உங்களிடத்தில் நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்கள். என்று நான் அமர்ந்து சுப்ஹானல்லாஹ் என்பதாக 100 முறை கூறினேன், என்று நான் அமர்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக 100 முறை என்பதாக உங்கள் மனதில் நீங்கள் கேள்வி கேட்டால் நிச்சயமாக அதற்கு பதில் எப்போதும் கிடைக்காததாகத்தான் இருக்கும். எனவே திக்ரு செய்ய வேண்டும். நம்முடைய நாவை திக்ரை நனைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு ஒரு திக்ரை சொல்லிக் கொடுப்பார்கள். இந்த திக்ர் சொல்வதற்கு லேசானது, அல்லாஹ்விற்கு விருப்பமானது. அது மட்டுமல்ல, நாளை மறுமையிலே மீசான் தராசிலே நன்மை கணங்களை அதிகப்படியாக தரக்கும் என்பதாக சமூகத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு திக்ரை சொல்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி அது என்பதாக. இதை நீங்கள் கூறிக்கொண்டே இருந்தால் உங்களுக்கு நாளை மறுமையிலே மீசான் தராசை நிரப்பக்கூடியதாக, கனமானதாக இந்த தஸ்பீஹ் இருக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டது. எனவே அதை தஸ்பீஹை அதிபதியாக ஓத வேண்டும். அதேபோல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்தை சொல்ல வேண்டும். இப்போதே நன்மைகள் செய்வது ஒவ்வொன்றாக கொஞ்சம் கொஞ்சமாக நாம் ஆரம்பிக்க வேண்டும். ஸலவாத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிபதியாக சொல்ல வேண்டும். ஸலவாத்து சொன்னால் என்ன கிடைக்கும் என்பதாக பார்த்தோமே அன்பார்களே, ஒருவரை புகழ்வதால் அவருக்கு புகழ்ச்சி உண்டாகும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்வதால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு புகழ்ச்சி உண்டாகும் என்று நிச்சயமாக இல்லை. அல்லாஹ் தஆலா அவரை நிறைந்த குடமாக புகழின் உச்சத்தில் அல்லாஹ் தஆலா அவரை வைத்திருக்கிறான். நாம் எவ்வளவுதான் புகழ்ந்தாலும் சரி, அது அந்த புகழை விட தாண்டியவராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்வது அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு அருளை தருகிறான், நமக்கு நன்மைகள் தர. எனவே தஸ்பீஹை அதிபடியாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் சென்ற போது ஒரு காட்சியை பார்க்கிறார்கள். அந்த காட்சியிலே தேனை விடும் சுவை தரக்கூடிய ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஐஸ் கட்டியை விடும் குளிராக இருக்கக்கூடிய இடம் இருக்கிறது. கஸ்தூரி விடும் நறுமணம் தரக்கூடிய ஒரு இடம் காட்சி தருகிறது. இதை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது யாருக்கு கொடுக்கப்படும் என்பதாக கேட்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூறினார், உங்கள் மீது ஸலவாத் சொன்னவருக்கு அல்லாஹ் தஆலா இந்த மாளிகையை கொடுப்பான் என்பதாக கூறினார். எனவே ஸலவாத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளும் 3 முறை 5 முறை என்பதாக கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். அதே போல் இன்று முதலே நஃபிலான நோன்புகளை நாம் நோக்க ஆரம்பிக்க வேண்டும். ரமலான் நம்ம இடத்திலே முழுவதுமாக ஒரு மாத நோன்பை நம்மிடத்தில் கடமையாக்கி வருகிறது. எனவே அதை பெறக்கூடிய நாம் அந்த நோன்பை சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் இன்று முதல் நமக்கு ஒவ்வொரு நோன்பாக நாம் நோக்க ஆரம்பிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒமன் ஸாம மின் ரஜபின் 20 யௌமன், எவர் ரஜப் மாதம் அடைந்து 20 நோன்பு நோக்கிறாரோ, ரஜப் மாதத்திலே 20 நோன்பு எவர் நோக்கிறாரோ, ஃபக அன்னம அபுதுல்லாஹி 20,000 ஆமன், அவர் 20,000 ஆண்டுகள் நன்மைகள் செய்த பலனை பெறுவார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ரஜபில் இன்றிருந்தே நாம் நோக்குவதிலே நோன்பை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்த வேண்டும். 20 நோன்பு என்பதை விட கொஞ்சம் கொஞ்சமாக 1 2 ரஜபிலே நாம் அமல் செய்வதற்கு முன் வந்தால் விதைகளை விதைக்க ஆரம்பித்தோம் அல்லாஹ் தஆலா அதற்கு அறுவடையாக ரமலானிலே முழுவான நன்மையை முழுவதுமான நன்மை அல்லாஹ் தஆலா பெறக்கூடியவராக நம்மை நிச்சயமாக ஆக்குவான். எனவே இந்த ரமலான் இந்த ரஜபின் மத்தியிலே நன்மைகளை அதிபடியாக செய்வதற்கும் நன்மைகளை செய்வதற்கு விதை மூலமாகவும் அதை சரியாக முறையாக செய்வதற்கு பயிற்சியளிக்கக்கூடிய மாதமாக இந்த ரஜப் இருக்கிறது. அடுத்ததாக இந்த ரஜப் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹின் மாதம் என்பதாக இந்த மாதத்தை கூறியிருக்கிறார்கள். இது அல்லாஹிற்கு பிடித்தமான மாதமாக இருக்கிறது. எனவே இந்த மாதத்தை அடைந்த நாம் அல்லாஹ்விடத்தில் ஒன்று கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் ஒன்றை கேட்க வேண்டும். நம்ம இடத்தில் ஒரு சிறப்பான நாட்கள் நேரங்கள் வந்தது என்று சொன்னால் நம்முடைய நிலைகள் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பணமாக, பொருளாக, வீடு வாசல் என்பதாக அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்கிறோம். அனைவரும் தேவையுடையவராக இருக்கும் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் சிறப்பாக ரமலானை வரவேற்கக்கூடிய அல்லாஹின் மாதமாக இருக்கக்கூடிய இந்த ரஜபை அடைந்த நாம் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்க வேண்டும்? எதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். ரஜப் உங்களிடத்தில் வந்தது என்று சொன்னால் நீங்க எதை கேட்க வேண்டும்? இன்று சமூக மத்தியிலே, இஸ்லாமிய சமூக மத்தியிலே எது அறவே இல்லையோ, எது அறவே இல்லையோ, எதற்காக வேண்டி நாம் இரவு பகலாக ஓடிக்கொண்டு இருக்கிறோமோ, இதை கிடைத்தால் போது என்பதாக நாம் எதை நினைக்கிறோமோ அதை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். இதை நீங்கள் நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக வெற்றிக்கான வாழ்க்கையாக இருக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப் மாதம் நுழைந்தது முதல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு உம்மத்துக்கு கற்றுத் தருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், இதா தஹல ஷஹ்ரு ரஜப், ரஜப் மாதம் நுழைந்தது என்று சொன்னால் அல்லாஹு பாரிக் லனா ஃபி ரஜப் வ ஷஅபான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேட்பார்கள், யா அல்லாஹ் ரஜபில் எங்களுக்கு பரக்கத்து செய், ஷாபானிலும் பரக்கத்து செய் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்தை கேட்பார்கள். அன்பானவர்கள், கேட்பவர் யார் என்பதாக நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பரக்கத்தை கேட்பவர் யார்? உலகிலே பரக்கத்துக்குரியவராக வாழ்ந்தவர்கள், தான் தொட்டதெல்லாம் பரக்கத்தாக மாறியது, பரக்கத்து நிரப்பப்பட்ட மனிதராக உலகில் ஒரு வாழ்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். அப்படிப்பட்டவரே பரக்கத்தை கேட்கிறார்.
ஒரு முறை சஹாபிகள் எல்லாம் பயணத்தில் இருக்கிறார்கள். அனைவருக்கும் பசி ஏற்படுகிறது. பசி ஏற்பட்ட போது அனைவரும் பசியின் மிகுதியில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்டு இடையினை பார்க்கிறார்கள். அவரிடத்திலே ஒரு ஆட்டின் மூலமாக எங்களுக்கு பால் கொடு என்பதாக கேட்கும்போது அவர் தர மறுக்கிறார். என் எஜமானர் என்னை தண்டிப்பார் என்பதாக கூறி மறுக்கக்கூடிய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆட்டிலே மலட்டு ஆடு பாலே தராமல் இருக்கும் அல்லவா, அந்த ஆட்டை கொடு என்பதாக கேட்கிறார். அந்த ஆடு கொடுக்கப்பட்ட போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கரத்தால் அந்த மடுவை பிடிக்கிறார்கள். பால் வர ஆரம்பிக்கிறது. அந்த கூட்டத்திலிருந்து அனைவரும் வயிறு நிரம்ப பாலை குடிக்கிறார்கள். என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து என்பதாக அந்த ஆட்டு இடையனும் குடிக்கிறார். இப்படியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைப்பட்ட அனைத்தும் பரக்கத்தாக மாறியது. அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதம் துவங்கி முதல் பரக்கத்தை கேட்டார்னு சொன்னால் நாமும் இந்த மாதத்தை அடைந்த போது பரக்கத்தை அதிகப்படியாக கேட்க வேண்டும். பரக்கத்து இதில் வேண்டும் எது வேண்டும் இல்லை, பொதுவாக வாழ்க்கையில் பரக்கத்து என்பதாக நாம் கேட்க வேண்டும். ஆனால் இன்று நாம் பரக்கத்தை கேட்பதும் இல்லை. நம்முடைய வாழ்வில் பரக்கத்தை அனுபவிக்காத சமூகமாகத்தான் இந்த உலகிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பரக்கத்து என்று சொன்னால் நாம் நினைப்பது ஒரு வீடு இரண்டு வீடாக வேண்டும், செல்வம் அதிகமாக வேண்டும், பொருளாதாரம் அதிகமாக வேண்டும், வியாபாரத்தில் அபிவிருத்தி என்பதாக நினைக்கும். இதுவெல்லாம் அல்லாஹ் நமக்கு கொடுத்த நிஅமத், அருள், பரக்கத் என்று சொன்னால் குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் அது நிறைவை தரக்கூடியதாக இருக்கும். பொருள் குறைவானதாக நம்மிடத்தில் அல்லாஹ் பொருளை குறைவாக கொடுத்திருப்பானால் அதன் மூலமாக நமக்கு தரக்கூடிய பலன் என்பது அதிகப்படியாக இருக்கும். உதாரணமாக சொல்வதாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி சபைக்கு ஒரு குவளை பால் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வாங்கி அறிந்து விட்டு தன் சபையில் உள்ள கொடுக்கிறார்கள். சபையிலிருந்து அனைவரும் வயிறு நிரம்ப குடித்து என்பதாக திரும்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குவளை வரும்போது அதே அளவு பால் வருகிறது. இப்படியாக குறைவான பொருளாக இருக்கும், ஆனால் அது நிறைவை தரும். நம்மிடத்திலே நாம் நினைத்துக் கொண்டிருக்கும் 4 நபர் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை ஒரு நபர் சாப்பிடுவது பரக்கத் என்பதல்ல, மாறாக ஒருவர் சாப்பிடக்கூடிய அளவுதான் சாப்பாடு இருக்கிறது. அதை 4 நபர்கள் வயிறு நிரம்பி சாப்பிடணும்னு சொன்னால் அதுதான் பரக்கத். அந்த பரக்கத்தை தான் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். பொருளிலே, காலங்களில், நேரங்களில், பணம் என்பதாக அனைத்திலும் நாம் பரக்கத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அன்பார்களே, நம்முடைய வாழ்வில் நான் பார்க்கிறோம், காலங்கள் அன்று போல்தான் நமக்கு மத்தியில் இருக்கிறது. வருடத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, மாதங்கள், வாரங்கள் என்பதாக எடுத்தால் அன்று போல் வருடத்தில் 360 நாட்கள் தான் இன்னும் இருக்கிறோம். வாரம் 7 நாட்கள் தான், நாட்கள் 24 மணி நேரம் தான். ஆனால் அன்று அவர்கள் அந்த பரக்கத்தை பற்றி செய்த காரியத்தை நம்மால் செய்து முன்னு சொன்னால் நிச்சயமாக இல்லை என்பதாகத்தான் கூற வேண்டும். காலத்தில் பரக்கத்தில்லை என்பதை நாம் நொடிபொழுதுமாக உணர்ந்து கொண்டிருக்கிறோம். வருடங்கள் மாதங்களாக நமக்கு மத்தியிலே கிடக்கிறது. மாதங்கள் வாரங்களை போல், வாரங்கள் நாட்களை போல் பரக்கத் இழந்ததாக நம்மிடத்திற்கு பயணிக்கு என்பதை கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கும். ஆனால் அன்று வாழ்ந்த மக்கள் காலங்களிலும் நேரங்களிலும் பரக்கத்தை அனுபவித்தார்கள். நம்மிடத்திலே அசருக்கும் மகரிப்புக்கும் இடையில் ஒரு காலம் என்பது, நேரம் என்பது பற்றியிலே ஒரு டீ ஸ்நாக்ஸ் சாப்பிடுவதற்கான நேரமாகத்தான் இருக்கும். ஆனால் அன்றைய மக்கள் அந்த நேரத்தில் அசருக்கும் மகரிபுக்கும் இடையிலான ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரத்தில் அவர்கள் குர்ஆனை ஓதக்கூடியதாக இருக்கிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கூறுவார்கள், நான் அசருக்கும் மகரிபுக்கும் இடையில் ஒரு குர்ஆனை ஓது என்பதாக கூறும்போது அந்த மக்கள் எல்லாம் கேட்கிறார், எப்படி முன் என்பதாக கேட்கும்போது அனைத்து நபரையும் அவர்கள் கடல் கரைக்கு அழைத்து சென்று அசர் தொழுகை முடிந்தவுடன் அலிஃப்லாம் என்பதாக ஆரம்பிக்கிறார்கள். நாஸ் என்பதாக கூறும் பொழுது மகரிப்புடைய நேரம் வருகிறது. இப்படியாக நேரங்களை பரக்கத்தை பெற்றார்கள். நேரத்தை அவர்கள் வாழ்வில் பரக்கத்து இருந்தது. அவர்கள் அதை அனுபவித்தவராகத்தான் உலகிலே வாழ்ந்தார்கள். இமாம் அபூ ஹுரைரா அவர்களை பார்க்க முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 ஆண்டுகள் தான் தொடர்பில் இருந்தார். ஆனால் 5000க்கு மேற்பட்ட ஹதீசுகள் அறிவித்திருக்கிறார்கள். இதேபோல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வில் பரக்கத்தை பார்க்கலாம். 40 வயது நபி பட்டம் பெற்றார்கள். 63 ஆண்டு காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகை விட்டு பிரிந்தார்கள். 23 ஆண்டு காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த சாதனை என்பது பெரும் சாதனை. உலகிலே வாழ்ந்தவர்கள் எவரும் செய்ய முடியாத அளவான சாதனை. ஒரு துறையில் ஒருவர் ஆண்டு காலம் ஒரு ஆண்டு முழுவதுமாக இருக்கிறார். அவர் செய்ய முடியாத சாதனையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் 23 ஆண்டு காலத்தில் அனைத்து துறைகளுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதனை முடிந்ததாக வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படின்னு சொன்னால் வாழ்வில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்து நிரம்பியவராக வாழ்ந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு மத்தியிலே கலிமாவை தூக்கின ஒரு நேரத்தில் அமீனும் சாதிக்கும் என்று சொல்லக்கூடியவர்கள் விரட்டினார்கள். அப்படிப்பட்ட காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி இருந்தவர்கள் தான் இறுதி நேரத்தில் உலகை விட்டு பிரியக்கூடிய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய வார்த்தை, இஸ்லாம் முழுவதுமாக பரப்பிவிட்டு இஸ்லாத்தை ஏற்காதவர் யாரும் இல்லை என்பதாக சொல்லும் அளவிற்கு இஸ்லாத்தை முழுவதுமாக பரப்பிவிட்டு, அது மட்டுமல்ல உலகில் இந்த துறைக்கு வழிகாட்டவில்லை என்பதாக சொல்ல முடியாத அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டிருக்கிறார் சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுவதுமாக பரக்கத்திலே தன்னுடைய வாழ்வை கழித்திருக்க என்பதாகத்தான் அர்த்தம். எனவே உலகில் பரக்கத்தை பெற்றவராக நாம் இருக்கிறோமா? பரக்கத்தான வாழ்க்கையை தான் நாம் கழிக்கணும் என்பதாக பார்த்தோம். நிச்சயமாக பரக்கத்தை இழந்தவராக தான் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்று இருந்தவர்களிடத்தில் அனைத்தும் குறைவாகத்தான் இருக்கும். பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, செல்வங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, உணவு, ஆடை, வீடு என்பதாக எதை எடுத்தாலும் சரி, அன்று சம்பாதித்தது அவர்கள் அன்று சாப்பிடுவதற்கு போதுமானதாக இருக்கும். ஆடை ஒன்றை விட்டால் இன்னொரு ஆடை, ஒரு ஆடை கொண்டே வாழக்கூடியவராக இப்படிதான் அவர்களுடைய வாழ்வு முழுவதும். ஆனால் அதில் அவர்கள் பரக்கத்தை பெற்றார்கள். ஆனால் இன்று நாம் நமக்கு மத்தியிலே அனைத்தும் உயர்ந்திருக்கிறது, அனைத்தும் நாம் அதிகமாக வைத்திருக்குமானால் நிறைவை தரக்கூடிய பரக்கத் என்பது இல்லை. எனவே பரக்கத்தை நாம் அதிகப்படியாக கேட்க வேண்டும். இந்த ரஜப் என்பது முதலாவதாக நமக்கு அது அல்லாஹுடைய மாதமாக இருக்கிறது, அல்லாஹ் சிறப்புப்படுத்தும் மாதமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இது ரமலானை வரவேற்கும் மாதமாக இருக்கிறது. அடைந்திருக்கக்கூடிய நாம் நமக்கு மத்தியிலே நன்மைகளை விதை அதிகப்படியாக தூவ வேண்டும். ஒவ்வொரு அமலாக நமக்கு அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கணும். தொழுகை, நோன்பு, ஜக்காத், என்பதாக ஒவ்வொன்றாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்த வேண்டும். குர்ஆன் ஓதும் மூலமாக, தஸ்பீஹ் செய்வதன் மூலமாக, ஸலவாத் என்பதாக கொஞ்சம் கொஞ்சமாக நாம் இன்று அதிகப்படுத்தினால் நிச்சயமாக ரமலானை முழுவதுமாக அடைந்து முழு நன்மை பெற்று செய்ததாக நிச்சயமாக மாற முடியும். எனவே அதை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த ரஜபை நமக்கு விதைகளை அதிகப்படியாக தூவ வேண்டும். அதுபோல் ரஜப நமக்கு கற்றுத்தரக்கூடிய இரண்டாவது பாடம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த இரண்டாவது பாடம் என்று சொன்னால், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பரக்கத்தை கேளுங்கள். பரக்கத்தை பெற்றுவிட்டு என்று சொன்ன நிச்சயமாக உலகில் உயர்ந்தவராக, அல்லாஹ் நெருக்கத்தை பெற்றவராக ஒரு வாழ முடியும் என்று சொன்னால் அது பரக்கத்து இருந்தால் மட்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து வழிகாட்டு. எனவே ரஜபை அடையக்கூடிய நாம் நன்மைகள் அதிகப்படியாக செய்வோம். அதேபோல் பரக்கத்தை அதிகப்படியாக கேட்டு பரக்கத்தை பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் தஆலா உலகில் நம்மை வாழ வைப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.